MiraclesAstrology நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் இந்த ஜோதிட வீடியோ பெரும் பணம் சேர்க்கும் கோடீஸ்வர யோகம் தரும் அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருந்தால் எப்போது அந்த பலன் கிடைக்கும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரிஷபராசியை உதாரணமாக வைத்து சொல்லியிருக்கிறோம். ஏகப்பட்ட விதிமுறைகள் உள்ளது. அதில் ஒன்றைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். எனவே உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். இந்த யோக அமைப்பு இல்லை என்றாலும் நினைத்தது நிறைவேற மேலும் மேலும் நிறைய பணம் சேர்ந்திட செலவு இல்லாத பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுது பார்க்கலாம். முதலில் ஜாதகத்தில் உள்ள விதியை நிர்ணயிக்கும் பணக்கார யோக அமைப்பு பற்றி பார்த்துவிடலாம். நாம் முன்பே மேஷ ராசிக்கு சொன்னது போல பாதகாதிபதி என்றோ நட்பு பகை என்றோ மற்ற பலன்களையோ பார்க்க போவது இல்லை. பணம் பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். செலவு இல்லாத பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல போகிறோம். ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ரிஷப லக்னத்தில் உங்கள் ஜாதகம் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்குத்தான். ரிஷப லக்ன அதிபதி சுக்கிரன், பணம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான புதன், லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய தனகாரகன் குரு ஆகிய இரண்டும் சேர்ந்து இருக்க வேண்டும். இரண்டில் ஒன்று உச்சராசியில் இருக்க வேண்டும். இரண்டும் சேர்ந்து உச்சராசியில் இருக்க முடியாது. அதாவது குரு கடகத்தில் தான் உச்சம் பெறுவார், புதன் கன்னியில் தான் உச்சம் பெறுவார். குரு கடகத்திலும் புதன் கன்னியிலும் இருந்தால் அது சேர்க்கையாகாது. இரண்டும் சேர்ந்து கடகத்தில் இருக்கலாம் அல்லது இரண்டும் சேர்ந்து கன்னியில் இருக்கலாம். அப்போது இந்த கோடீஸ்வர யோகம் உண்டு. எப்போது இந்த பலன் கிடைக்கும் என்றால் குரு திசையில் புதன் புத்தி அல்லது புதன் திசையில் குரு புத்தி வரும் காலத்தில் கிடைக்கும். எனது ஜாதகத்தில் எனக்கு இந்த யோக அமைப்பு இல்லையே என்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். 24 அல்லது 48 செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை பாக்கு, 13 மிளகு மற்றும் பால் ஆகியவை கொண்டு ராகு பகவானை வழிபாடு செய்து வெற்றிலை பாக்கை பிரசாதமாக சாப்பிடலாம். மிளகை சமையலுக்கு பயன்படுத்தலாம். பாலுடன் சாதம் சேர்த்து அதை சுப பிறவிகளுக்கு தானமாக தரலாம். இதை செய்தாலும் விதியை மதியால் வெல்லும் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இதை ரிஷபராசியைச் சேர்ந்தவர்கள் அல்லது ரிஷப லக்னத்தைச் சேர்ந்தவர்கள் செய்து பலன்களை பெறலாம். சீக்கிரம் அடுத்த வீடியோவில் மிதுனத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.